ஆமா ஆமா, இது வந்து ஆங்கிலேயர் ஆட்சியை விட கொடுமையா இருக்கு.
நீங்களே பிரச்சனையை அதிகப்படுத்தி விடுவீங்க சார், நீங்களே பிரச்சனையை அதிகப்படுத்தி விடுவீங்க. ஈஸியா முடிகிற பிரச்சனையை. ஆமாமா, மொத்தமா வச்சு உள்ள வந்தாச்சுன்னா பேசி ஒரு அரை மணி நேரம் நீங்க தான்.
இல்லைன்னா போன ஆட்சியை எப்படி கவுத்தாங்களோ அதே மாதிரி துப்பாக்கி நெத்தில வச்சு சுட்டாங்கல்ல. இப்ப சுட சொல்லுங்க பாப்பா, சுடுவாங்க. மயிர் மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அமைதியா போராடுறவங்களை
இன்குலாப் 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 ஜிந்தாபாத். இன்குலாப் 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 ஜிந்தாபாத். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். இன்குலாப் முழக்கமிட்டு, இன்குலாப் முழக்கமிட்டு உயிர் நீத்த தோழர்களுக்கு, உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உயிர் நீத்த தோழர்களுக்கு, உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம். நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம். நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம். நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம்.
கொடுமையை பாருங்க, என் சகோதரி, கொடுமையை பாருங்க.
அவருக்கு கேட்பார்ல என்ன நீங்க மேலும் அரை மணி நேரம் கேட்டு இது வரைக்கும் எவ்வளோ வேனை வச்சு பாசம் கூட அனுமதி கொடுத்தது கிடையாது.
நம்முடைய காவல்துறை நண்பர்கள் இது ஆர்ப்பாட்டம் தான் நடத்திட்டு இருக்கிறோம், மறியல் பண்ணல. ஆனால் நாங்கள் உங்களுக்கு மதிய உணவு கொடுப்போம் என்று நமக்காக அவர்கள் மதிய உணவை ஏற்பாடு செய்தோம். உண்மையிலேயே ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறைக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் அஞ்சியவர்கள் அல்ல. நீங்கள் எங்களுக்கு மதிய உணவை ஏற்பாடு செய்கிறீர்கள், ஏற்பாடு செய்யுங்கள். ஆனால் நாங்கள் நினைத்தால் நீங்கள் இரவு உணவையும் ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கும். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.